ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஒரு அவசரத்துக்கு செய்யக்கூடிய ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம் மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இது செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து அப்படி வதங்கிட்டு இருக்கட்டும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு நல்லா இடித்து இதில் சேர்த்துருக்கேன். இது வதங்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு தேவை இருந்தால் பச்சை மிளகாய் கூட சேர்த்துடுங்க, நான் இன்றைக்கி சேர்க்கல. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கிரேவி கொஞ்சமாக தானே ரெடி பண்ண போகிறோம், அதனால் எல்லா அளவுகளுமே குறைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப அவசரமாக டைம் இல்லை, ஒரு சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிற டைமில் இந்த மாதிரி குழம்பு ரெசிபி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மியாக எல்லா பொருட்களும் சேர்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அது வதங்கினதுக்கப்புறமா தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கறி மசாலா பவுடர், இவ்வளோ தான். சிம்பிளான மசாலா தான். ஒருவேளை இந்த மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து சிக்கன் மசாலா சேர்க்கலாம், குழம்பு மசாலா சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு எண்ணெயில் பிரட்டி விட்டோம் அப்படின்னா மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அந்த குழம்பு இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட போகிறேன். ஒரு கப்னால் பெரிய கப் இல்லை, ஒரே ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தான். ஏன்னா சிம்பிளாக அவசரமாக செய்யக்கூடிய குழம்புலே, அதனால தான். நிறைய இப்போ பசங்க பார்த்திங்கன்னா வேலைக்காகவே வெளியூரில் போயிருப்பாங்க. அவசரமாக சமையல் செஞ்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கும்போது இந்த குழம்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கை கொடுக்கும். மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். இப்போ தண்ணி வந்து சேர்த்துட்டு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு கொதி வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் சேர்க்குறதுக்கு மெயின் பாயிண்ட் இதுதான் பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும் சேர்த்துக்கிட போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு நல்லா தாராளமாக இருக்கும். அதனால் ரெண்டு முட்டை சேர்த்தா போதும். இப்போ இந்த முட்டையை அப்படியே வந்து ரொம்ப உடச்சிடாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. முட்டை வந்து சைடில் உள்ளதெல்லாம் வெந்திருக்கும், அந்த மஞ்சள் கரு மட்டும் அப்படியே வேகாமல் இருக்கும். இதை அப்படியே விடுறதா இருந்தால் கூட விட்டுறலாம். சீக்கிரமாக ரெடி ஆகணும் இல்லையா, எல்லா இடங்களும் அந்த கிரேவி தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த மஞ்சள் கருவை லைட்டாக ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா அப்படியே உடஞ்சி வந்துடும். முட்டை வந்து எல்லா இடத்துலையும் சேர்ந்து ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவும் கிடக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா உடனே சேர்த்த உடனே அடித்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிரும். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது ரெடி ஆகுனதும் கடைசியில் கொஞ்சம் மல்லியில் தூவி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரேவியாக வச்சுடுங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இது வந்து அவசரத்துக்கு செய்கிற சாப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. மறக்காமல் எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.